வணக்கம், இது மனதருவி, நான் பிரகாஷ். இந்த நிகழ்ச்சி திரைப்பேச்சு. இன்னைக்கு திரைப்பேச்சில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஸ்ட்ரெங்த்ஸ் ஆஃப் டைரக்டர் வெற்றிமாறன், இயக்குனர் வெற்றிமாறனின் பலங்கள். இவருடைய மிகப்பெரிய பலம் என்ன அப்படின்னா, converting social issues into successful films, சமூக பிரச்சனைகளை வெற்றி படமாக மாற்றுவது. இவரோட எல்லா படத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு வலுவான சமூக பிரச்சனைங்கிறது பேசப்பட்டிருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஆடுகளம் படத்தை தவிர இவருடைய எல்லா படங்கள்லையுமே ஏதோ ஒரு சமூக பிரச்சனை பேசப்பட்டிருக்கும். இதை வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் இவர் எடுக்கக்கூடிய படங்கள் வெற்றி படங்களாகவும் மாறுது. இவருடைய அடுத்த பெரிய பலம் என்ன அப்படின்னா, converting text into successful films, அதாவது எழுத்துக்களை வெற்றி படங்களாக மாற்றுவது. அதாவது ஒரு புத்தகத்தையோ இல்லை ஒரு புதினத்தையோ எடுத்துக்கிட்டு அதிலிருந்து கதைக்கருவை எடுத்துக்கிட்டு ஒரு திரைக்கதை வடித்து அதை ஒரு வெற்றி படமாக எடுக்கக்கூடிய இவருடைய திறமைங்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். இவருடைய படத்தெல்லாம் நம்ம பார்த்தோம்னா விசாரணையாக இருக்கலாம், அசுரனாக இருக்கலாம், விடுதலை ஒன்றா இருக்கலாம். இதனுடைய கதையெல்லாம் ஏதோ ஒரு புதினத்துலேயோ இல்லை ஏதோ ஒரு புத்தகத்துலேருந்தோ எடுத்திருப்பார். எடுத்துட்டு அதை ரொம்ப அருமையான ஒரு வெற்றி படமாக மாற்றிருப்பார். ஆமாம், விடுதலை 2 கூட இது மாதிரி ஒரு புத்தகத்துலேருந்து தானே எடுத்திருக்காரு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது வெற்றி படம் இல்லை, அதனால் அதை விட்டுடுவோம். இன்னும் சொல்லப்போனால் விடுதலை 2ஓட தோல்விங்கிறது எனக்கே பெரும் ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம இன்னொரு காணொலியில் பார்ப்போம். அதே போல் இந்த மாதிரி ஒரு புத்தகத்திலிருந்து திரைக்கதை எடுத்து அதை படமாக்குவது பற்றி இவர் நிறைய பேசியிருக்காரு. அதெல்லாம் கூட நம்ம வேற ஒரு காணொலியில் பார்க்கலாம். இப்படி எழுத்துக்களை வெற்றி படமாக மாற்றுறதுங்கிறது வெற்றிமாறனுடைய மிகப்பெரிய பலம். வெற்றிமாறனுடைய இன்னொரு பெரிய பலம் என்னன்னா, getting best from actors and technicians, நடிகர்கள் கலைஞர்களிடமிருந்து சிறப்பானவற்றை வெளிக்கொண்டு வருவது. இவருடைய படங்களை வேலை செய்யக்கூடிய நடிகர்களாக இருக்கட்டும், இசையமைப்பாளராக இருக்கட்டும், பாடலாசிரியராக இருக்கட்டும், இப்படி எல்லார்கிட்டையும் இருந்து சிறப்பான வேலையை வாங்கி அதை சிறப்பாக பயன்படுத்துறதுங்கிறது வெற்றிமாறனுடைய மிகப்பெரிய பலம். இந்த மாதிரிலாம் ஒருத்தங்க கிட்ட இருந்து வேலை வாங்கணும்னா அதுக்கு மிகப்பெரிய தலைமை பண்புங்கிறது வேணும். அந்த கதைக்கு அவர்கிட்ட இருந்து எப்படி சிறப்பாக வேலை வாங்கணும் அப்படிங்கிறது வெற்றிமாறனுக்கு நல்லாவே தெரியும். உதாரணத்துக்கு பார்த்தோன்னா, இப்போ நம்ம நடிகர் சூரி இருக்கார்ல, அவர் விடுதலை படத்துக்கு முன்னாடி நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அந்த படத்தெல்லாம் நம்ம பார்த்தோம்னா அவர் ஒரு நகைச்சுவையாக தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இந்த விடுதலை 1 படத்தில் அவர் தாங்கி இருக்கக்கூடிய குமரேசன் கதாபாத்திரமாக தான் அவர் நம்மளால் பார்க்க முடியும். கூடவே அவர் ஒரு நகைச்சுவை நடிகர் அப்படிங்கிற சாயலே அந்த படத்தில் தெரிஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு அருமையாக அவர்கிட்ட இருந்து வேலை வாங்கியிருப்பார். அதே போல தான் நடிகர் தனுஷும். நடிகர் தனுஷ் பொதுவாகவே நல்லா தான் நடிப்பார். ஆனால் அவரோட மற்ற படங்களையும் வெற்றிமாறன் இயக்கத்தில் அவர் நடித்த படங்களையும் நம்ம பார்த்தோம்னா தனுஷோட நடிப்பை வெற்றிமாறன் ரொம்ப அருமையாக வெளிக்கொண்டு வந்திருப்பாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த அசுரன் படம் இருக்குல்ல, அதில் அவர் நடித்த சிவசாமி கதாபாத்திரத்துக்கு இணையா இன்ன வரைக்கும் தனுஷே கூட இன்னும் நடிக்கல. அந்த அளவுக்கு அருமையான நடிப்பை தனுஷ்ட இருந்து வாங்கியிருப்பாரு வெற்றிமாறன். இவங்க ரெண்டு பேரும் சும்மா உதாரணம் தான். இது மாதிரி பல பேரை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். வெற்றிமாறனுடைய இன்னொரு பலம் என்னன்னா டெடிகேஷன் அண்ட் கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட், ஈடுபாடு மற்றும் தொடர் மேம்படுத்தல். இப்போ அவர் ஒரு கதைக்கருவை எடுத்துட்டாரு அப்படின்னா அதில் முழுமையான ஈடுபாட்டை செலுத்துவார். அந்த கதைக்கரு வந்து திரைக்கதையாகி, அந்த திரைக்கதை படமாகி, படம் வெளியாகிற வரைக்கும் ஒவ்வொரு நிமிஷத்துலையும் அதை எப்படி மேம்படுத்தலாம், அதை எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக மேம்படுத்திக்கிட்டே இருப்பார். இந்த விஷயத்த அவரோட பல நேர்காணல்லேருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இதே விஷயத்த அவருடைய பலவீனமாகவும் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை நம்ம இன்னொரு காணொலியில் பார்ப்போம். வெற்றிமாறனுடைய இன்னொரு பெரிய பலம் என்னன்னா ஸ்டோரி டெல்லிங், அதாவது கதை சொல்லல். அதாவது அவர் ஒரு விஷயத்த சொல்லணுன்னாலும் சரி, ஒரு விஷயத்த விளக்கணுன்னாலும் சரி, அதை நமக்கு தெளிவாக புரியணும்னு அவ்வளோ சிரத்தை எடுத்து சொல்லுவார். அதாவது சில பேர்லாம் பேசுவாங்க, நான் பாட்டுக்கு பேசுகிறேன், உனக்கு புரிஞ்சா புரியட்டும், புரியலனா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஆனால் இவர் பேசும்போது இவர் என்ன நோக்கத்தில் பேசுகிறாருன்னு நமக்கு புரியணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ சிரத்தை எடுத்து தெளிவாக விளக்குவார். இப்படி ஒரு விஷயத்தை விளக்குறதா இருந்தாலும் சரி, ஒரு கதையை சுவாரஸ்யமாக சொல்கிறதா இருந்தாலும் சரி, வெற்றிமாறனுக்கு நிகர் வெற்றிமாறன் தான். இதுக்கு ஒரு ரொம்ப எளிமையான உதாரணம் என்ன தெரியுமா? ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் வெற்றிமாறன் அவர்களும் நடிகர் விஜய் சேதுபதியும் உக்காந்துருப்பாங்க. அப்போது வெற்றிமாறன் அவர்கள் விஜய் சேதுபதிகிட்ட ஒரு விஷயத்தை விளக்கிட்டு இருப்பார். அவ்வளோ சுவாரஸ்யமாக விளக்கிட்டே இருப்பார். அந்த காணொலி வச்சுக்கிட்டு அதில் நிறைய கருத்து படங்கள் போட்டு இன்னுமே இணையத்தில் சுற்றிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்லி தான் வெற்றிமாறன். இந்த கதை சொல்கிற திறமைங்கிறது எல்லா இயக்குநர்கிட்டையும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அது நம்ம வெற்றிமாறன்கிட்ட ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான பலங்கள்லாம் அவருக்கு இருக்கிறதுனால அவர் எடுக்கக்கூடிய படங்கள் வெற்றி படங்களாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது சினிமாவில் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற நிறைய பேருக்கும் சினிமா ரசிகர்களுக்குமே வெற்றிமாறன் ஒரு முன்னோடியாகவே இருக்கிறாரு. இயக்குனர் வெற்றிமாறன் பற்றி பேசணும்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த காணொலியில் அவருடைய பலங்கள் என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம பேசியிருக்கோம். இன்னும் அவரோட படங்கள் பற்றியும், அந்த படங்கள் எந்த மாதிரியான சமூக விஷயங்களை பேசுது அப்படிங்கிறத பற்றியும், அவருடைய பேச்சு பற்றியும் பேசுகிறதுக்கு நிறைய இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கை தட்டி விடுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே சொல்லுங்கள். கூடவே மனதருவியோடு இணைஞ்சிருங்க. தொடர்ந்து பேசுவோம். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். நன்றி.